அம்மா இங்க பாருங்களேன், இதான் ராஜாவோட ஹாலாமா?
ஏய், இது இனிமேட்டு அம்மாவோட ஹாலு.
என்னடா சொல்ற?
அம்மா, உங்களுக்கு இங்க பெரிய சோஃபா மேல செட் பண்ணி இல்ல பெரிய டிவி வச்சு அந்த லைட் ஆன் பண்ணிட்டு ஃபுல் ஏசி போட்டு தரேன்.
ம்.
ஏ
இங்க நீங்க ஜாலியா இருங்க.
இங்க கேளு, பொய் சொல்லலாம், ஆனா பேலஸ் அளவுக்கு பொய் சொல்லக்கூடாது. இப்ப போ.
அம்மம்மா யானை.
ஏய் அங்க பாரு, எவ்ளோ பெரிய யானை.
அம்மா, இந்த இடத்த நல்லா பாத்துக்கோங்க.
ஏன்டா இங்க என்ன இருக்கு?
இதுதான் நான் உங்களுக்கு ப்ளே ஏரியாவை செட் பண்ணி தர போறேன்.
ஆ
இங்க நீங்க டென்னிஸ் விளாடலாம், வாலிபால் விளாடலாம், வாக்கிங் போகலாம், டான்ஸ் ஆடலாம், ஹெல்த்தியா இருக்கலாம்.
ஆ ஆ.
ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கு.
டேய் இங்க பாரு, பொய் சொல்லலாம், ஆனா பேலஸ் அளவுக்கு பொய் சொல்லக்கூடாது.
பொறாம. சரி வாங்க போலாம்.
அகில், ஆழியா, உள்ள பாத்தியா? எல்லாமே சில்வரு, செம்மையா இருந்துச்சுல.
ம்
அம்மா, நான் உங்களுக்கு இதை கோல்டா வாங்கி தரேம்மா. ம்
அகிலே, சாமிக்கே அடுக்காதுடா இந்த பொய்.
நீ வாங்கி தாடி செல்லம்.
ஐயோ பொய் பொய்.
ஐயோ கால் வலிக்குது, வா. ஏய் அங்க பாரு, சூப்பரா இருக்குல்ல?
அம்மா, இந்த மாதிரி போட்டோவை இந்த எல்லா போட்டோவையும் கீழே தள்ளி விட்டு உங்க போட்டோவை நான் எல்லாத்துலயும் வைக்கணுமா?
மா, அவன் உங்களை இப்பவே காலி பண்ணலான்னு பார்க்கறான்.
ஏய் ஏண்டா?
இல்ல, உண்மையா தான் சொல்றேன்.
டேஞ்சர், போலாம் வாங்க. இந்த ரூம்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லு.
தெரியலையே.
ஏன்னா இங்கே தான் ராஜாவோட பொக்கிஷம், நகை, வைரம், காசு, வெள்ளி பணம்னு எல்லாமே இதுல தாண்டா வச்சிருக்காங்க. அதனால தான் இதை பூட்டி வச்சிருக்காங்க.
ஏய் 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 ஏய், நீ இந்த படத்துலலாம் பார்த்தது இல்லையா?
ம்
இந்த மாதிரி டோர் இருந்தா உள்ள சந்திரமுகி இருக்கும், முப்பது அடிக்கு பாம்பு இருக்கும்.
பாம்பா, வா போயிடலாம்.
ம்
ஏய் செம்மையா இருக்குல்ல? ஏய் அங்க பார். கால் ரொம்ப வலிக்குது. இவ்ளோ பெரிய வீடுலாம் வேணாம் அகில், தெரியாம கேட்டுட்டேன். என்னால நடக்க முடியாது, கால் வலிக்குது.
அம்மா, நீங்க ஏம்மா ஆக்குறீங்க? நான் உங்களுக்கு ஸ்கேட்டிங் போர்டு வாங்கி தரேன்.
ஏன் வீல் சேர்ல வச்சுட்டு தள்ளிட்டு போயேன்?
ம், அதுவும் நல்ல ஐடியா தான் இருக்கு.
அடி பாவிங்களா, ஏதோ பிளான் பண்றீங்க போல இருக்கே.
பாத்தீங்களாம்மா? ம் ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ சொன்னா இவ பாருங்க காலே உடச்சிட்டான். சீக்கிரம் வாங்க போகலாம்.
நட.
வாங்க.
ச்சே, அகில் பேலஸ் வாங்கி தரேன்னு ஸ்கோர் பண்ணிட்டானே, நம்ம ஏதாச்சும் பண்ணணும்.
பாத்தியா, அவன் சொன்னாலும் எனக்கு பேலஸ் வாங்கி தரேன்னு எவ்வளவு திருப்தியா சொன்னான். நீ ஒரு பிளாஸ்டிக் சீப்பாவது சொன்னியா?
மா, பேலஸ் என்னம்மா பேலஸு? இயற்கையான சூழல்ல சூப்பரா உங்களுக்கு நான் ஒரு இடம் வாங்கி தரேன் மா. அதுவும் சின்னதாலாம் இல்லை, ஏக்கர் கணக்கில். அங்கே நீங்கள் ஜாலியாக ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம்.
ம் ஆடியா, உனக்கே இல்லை கொஞ்சம் ஓவரா தரல?
உன்னை விடலாம் ஒன்றும் இல்லைடா. மா, அங்கே பார்த்தீங்களாம்மா? இதுதான் பிருந்தாவன் கார்டன்.
ஆ.
இந்த கார்டனை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி சுற்றி வந்தீங்கன்னு வைங்களேன், ஃபைவ் ஹண்ட்ரட் கேலரிஸ் பேர்ன் ஆகிடுமா.
ஆ. என்னடி சொல்ற?
ஆ, அவன் என்ன பேலஸ் தான் வாங்கி தரான். நான் பார்த்தீங்களா உங்களுக்கு இவ்வளோ பெரிய கார்டனே வாங்கி தரேன்.
ம்.
நேச்சரில் நிறைய இருந்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க.
ம்.
ம், இங்கே ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்னு எல்லாமே இங்கே வளரும்.
ஆ?
நீங்கள் கடைக்கே போக வேணாம், ஃப்ரீயாக கிடச்சிரும்.
ஏய், நல்லா இருக்குடி.